இப்பிரதான எதிர்கட்சியும் மனதார வரவேற்றிருக்கிறார்கள் அதற்காக நான் முதலில் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஒரு காரிலே புறப்பட்டிருக்கிறார் இன்னொரு காரில் மாறி ஏறி இன்னொரு காரில் மாறி ஏறி உள்துறை அமைச்சரை போய் சந்தித்திருக்கிறார் எப்படி இருமொழி கொள்கையை பற்றி வலியுறுத்தி இருந்துட்டு சொன்னாரோ அதில் எந்த பிரச்சனையும் அடுத்த முறை டெல்லிக்கு செல்கிற போது அவர் வலியுறுத்த வேண்டும் என்று அந்த வேண்டுகோளை வைத்து முதலமைச்சர் அவர்கள் மான்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே இந்த வக்வாரிய திருத்த சட்டம் என்பதை திரும்ப பெற வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இங்கு எல்லா கட்சியினுடைய சார்பில் அந்தந்த கட்சியினுடைய தலைவர்கள் உறுப்பினர்கள் பிஜேபி தவிர வெளிநடப்பு செய்திருக்கிறார்கள் இப்பிரதான எதிர்கட்சியும் மனதார வரவேற்றிருக்கிறார்கள் அதற்காக நான் முதலில் எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே நேரத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவுடன் அமைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை நேற்று முன்தினம் இதே வகையில் இருமொழிக் கொள்கை பிரச்சனை பற்றி பேசுகிற போது ஒன்றை சொன்னேன் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் டெல்லிக்கு சென்றிருக்கிறார்கள் எனக்கு செய்தி கிடைத்திருக்கிறது யாரை சந்திக்கப் போகிறார் என் அந்த செய்தியும் கிடைத்திருக்குன்னு சொன்னேன் ஆனால் டெல்லியில் இறங்க பிறகு அவர் செய்தியாளர்களை பேசுகிற போது நான் இங்கே அவையில் பேசியதை கேட்டிருக்கிறார்கள் நிருபர்கள் நான் யாரையும் சந்திக்க வரவில்லை எந்த அரசியல் நிலையிலும் வரல எங்களுடைய கட்சி அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு போனார் அதற்கு பிறகு மாலையிலே பார்த்தால் ஒரு காரில் ஏறி புறப்பட்டிருக்கிறார் இன்னொரு காரில் மாறி ஏறி இன்னொரு காரில் மாறி ஏறி உள்துறை அமைச்சர் போய் சந்தித்திருக்கிறார் சந்திக்கிட்ட வேண்டாம் என்று சொல்ல தவறுன்னு நான் சொல்லலை ஆனால் அதே நேரத்தில் அங்கே போய் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய உரிமையை நான் கேட்டிருக்கிறேன் இருமொழிக் கொள்கையை பற்றி உரிமை நான் பேசியிருக்கிறேன் என்று நிர்பவலத்தில் சென்னையில் இருந்து இறங்கிய பிறகு அதற்காக நான் உள்ளபடியே இந்த அவையின் சார்பில் அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி டெல்லி கதைநேரத்தில் எப்படி இருமொழிக் கொள்கையை பற்றி வலியுறுத்தி வந்திருக்கேன்னு சொன்னாரோ அதில் இந்த பிரச்சனையும் அடுத்த முறை டெல்லிக்கு செல்கிற போது அவர் வலியுறுத்த வேண்டும் என்று அந்த வேண்டுகோளை வைத்து என் முறை நிறைவு செய்கிறேன் வணக்கம் நான் முதலமைச்சரவரின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆமன்க கருப்போர் இல்லை என்க மறுப்போரை இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரை இல்லை தீர்மானம் ஒருமனதாக நிறைவேறியது